நீங்க வரலாற்றிலேயே சந்திக்கிறீங்க நீங்க வரலாற்றில் ஒரு நாள் என் தமிழ் மீது என் தாயின் மீது என் தனவின் மீது சத்தியம் என்று சொல்றேன் இந்த நிலம் எனக்கு சிக்கிச்சு நீ சத்தா நாடு நமதடா நாம் தமிழர் என்று அனைவருக்கும் வணக்கம் நம்மளுடைய உளவி ஆர்கனைசேஷன் அப்படிங்கிற யூடியூப் சேனலில் மரப்பயிர் மற்றும் பலப்பயிர் சம்பந்தமான செய்திகளை நாம் இருக்கோம் உறவுகள் மறவாது இதை பின்தொடர்ந்து பயன்பெறவும் நன்றி வணக்கம் அனைவருக்கும் வணக்கம் இப்போ திமுகவுக்கு போதாத காலமாக இல்லை நம்ம மக்களுக்கு நல்ல காலமானு தெரில என்னென்னா இப்போ ஆனந்த வெங்கடேஷ் நீதிபதி ஐயா வந்து அடுத்த ஒரு அமைச்சரை தூக்கிக்கிறாரு பொன்முடி ஐயாவை தொடர்ந்து இப்போ அடுத்தது மாண்புமிகு ஐயா ஐ பெரியசாமி அவர்களை கீழமை நீதிமன்றம் விடுதலை செய்தது ரத்து அப்படின்னு சொல்லி தீர்ப்பு கொடுத்துருக்காரு இன்னும் அடுத்தது என்னென்ன நடக்கும்னு நம்ம பார்ப்போம் அதுக்கப்புறம் நம்ம வந்து நம்ம திமுகவோட ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று திமுகவோட தேர்தல் வாக்குறுதிகள் அது எல்லாம் கொஞ்சம் ஒரு அலசு அலசி பார்த்தலான்னு தோணுது நம்ம திராவிடியா பையன் வர்றேன்னா இன்னும் வரல வந்துடுவான்னு நினைக்கிறேன் பார்ப்போம் அதுக்குள்ள நம்ம இந்த திமுகவோட தேர்தல் வாக்குறுதிகளை பற்றி ஒரு ஆலோசி பார்ப்போம் இப்போ முதல் முதல் என்ன சொல்லிருக்காங்கன்னா திருக்குறளை தேசிய நூலாக்க மத்திய அரசை வலியுறுத்துவோம் எப்படி திருக்குறளை தேசிய நூலாக்க மத்திய அரசை வலியுறுத்துவோம் அம்மா எதுனால வலியுறுத்துறீங்க என்ன ஏதுன்னு எனக்கு தெரில இத்தனை வருஷமாக நீங்கள் என்ன இருந்தீங்கன்னு தெரில திருக்குறள் எழுதினாங்களா அப்படின்னும் தெரியல திடீர்னு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் தமிழர்கள் மீதும் தமிழ் புத்தகங்கள் மீதும் திமுகவுக்கு திடீர் பாசம் இருபத்தி மூணில் தேர்தலுக்கு வாக்குறுதியோ முதல் வாக்குறுதியோ திருக்குறளை தேசிய நூலாகிறேன் அப்படின்னு அறிவிச்சிருக்கிறாங்க இந்த கவண்டமொழி ஒரு படத்தில் சொல்லுவாள் அப்படி செந்தில் பார்த்து போய் பேசலாம்ண்டா அதுக்கு நீ கணக்கிலேயே பேசுவீங்க அப்படிங்கிற மாதிரி இருக்குது படித்து பார்த்துன்னே அப்புறம் தமிழ் எழுத்து வரி வடிவம் சிதைக்கப்படுவதை தடுக்க புதிய சட்டம் கொண்டு வரப்படும் தமிழ் எழுத்து வடிவம் சிதைக்கப்படுதாமா இவங்க கண்டுபிடிச்சிட்டாங்களாம் எப்படி இத்தனை வருட ஆட்சி காலத்தில் தமிழ் எழுத்து வந்து சிதைக்கப்படுது அப்படிங்கிற கண்டுபிடிச்சதுனால அதை தடுக்கிறதுக்காக புதிய சட்டம் கொண்டு வருவேன் அப்படின்னு ரெண்டாவது தேர்தல் வாக்குறுதி கொடுத்துருக்காங்க திருப்பூர்ல தேசிய நூலா மாற்றிட்டாங்களா என்னன்னு தெரியல ரெண்டாவது இப்போ தமிழ் எழுத்து வரி வடிவும் சிதைக்கப்படுவத கண்டித்து அதை தடுக்க புதிய சட்டமே போடுறாங்க போட்டாங்க எனக்கு ஒன்றும் அந்த மாதிரி தெரியல பெட்ரோல் விலை ரூபாய் ஐந்தும் டீசல் விலை ரூபாய் நாலும் குறைக்கப்படும் குறைக்கப்பட்டுச்சு குறைக்கப்பட்டுச்சு ஆனால் எப்படி மூன்று ரூபாய் அதில் மூணு ரூபாய் கம்மி ம் இந்த பள்ளிக்கூடத்தில் எங்களுக்கு படிக்கும்போது இந்த தள்ளுபடி கணக்கை பற்றி சொல்லிக் கொடுத்துருக்காங்க அதெல்லாம் எனக்கு ஞாபகம் வருது என்ன பண்ணுறது ஆவின் பால் விலை லிட்டருக்கு மூணு ரூபாய் குறைப்பாங்களா குறைச்சிட்டாங்களா எத்தனை நாள் குறைச்சி வச்சாங்க அதுக்கப்புறம் மக்களுக்கு தான் தெரியும் ஏன்னா ஆவின் பால் வாங்கி குடிப்பீங்கள அதில் வேறு கொழுப்பு வேறு ஒருத்தர் தேடிட்டு இருக்கிறாராம்மா ஏன் நீங்கள்லாம் என்ன இந்த நாட்டில் நீங்கள் எதுக்காக வாழ்கிறீங்க கரும்பு மிஷினில் கரும்புட்டு எடுத்த மாதிரி உங்களெல்லாம் சக்கையாக புழிஞ்சு பண்ணிகிட்டு இருக்கிறாங்க அதுங்கூட தெரியாமல் நீங்கள் கரும்பு மிஷினில் அறப்பட்டுட்டே இருக்கிறீங்க அப்புறம் கொரோனா நிவாரண தொகை அதெல்லாம் ரூபா கொடுத்துட்டாங்களாம்மா சரியா அப்புறம் ஆட்டோ ஓட்டுநர்கள் சொந்தமாக ஆட்டோ வாங்க பதினெட்டாயூவா இல்லை பத்தாயிரரூவா மானியமாம் எத்தனை தானி ஓட்டுநர்கள் வந்து இந்த பத்தாயிரரூவா மானியத்தை வாங்கினீங்க கொஞ்சம் இருந்தால் கருத்துக்களை போடுங்க அப்புறம் கல்வி நிலையங்கள் காலியாக உள்ள மூன்றரை லட்சம் பணியிடங்கள் நிரப்பப்படும் கல்வி நிலையங்கள் காலியாக உள்ள பணியிடங்கள் நிரப்பப்படும் மூன்றரை லட்சம் பணியிடம் காலியாக இருக்குதுன்னு இவங்களுக்கு தெரிஞ்சுருக்குறேன் அதை நிரப்பிடுவாங்களாமா நிரப்பிட்டாங்க இன்னுமாடா எங்களை நம்பிக்கிட்டு இருக்கிறீங்க அப்படிங்கிற சத்தம் எனக்கு எங்கேயோ கேட்குது அப்புறம் விவசாயிகள் புதிய மின் மோட்டார் வாங்க பத்தாயிரரூபா வழங்கப்படும் எத்தனை விவசாயி இப்போ புதிய மின் மோட்டார் வாங்கியிருக்கிறீங்க ரூபா மானியத்தில் பத்தாயரூவா வாங்கி ஆ இருந்தீங்கன்னா விவசாயிகளை பதிவு போடுங்க பார்த்து குண்டா போட்டுருவாங்க எதோ போய் சொன்னீங்கன்னா அப்புறம் நாங்கள் பொறுப்பு இல்லை அப்புறம் போக்குவரத்து பழைய ஓய்வூதிய திட்டமே அமல்படுத்தப்படுமாம்மா போக்குவரத்து ஊழியர்கள்னால் இந்த பேருந்து ஓட்டுநர்கள் தான் சொல்கிறீங்க பேருந்து ஓட்டுநர் நடத்துனர் இவங்களுக்கு தான் சொல்கிறீங்க இல்லை எனக்கு தெரியல எந்த போக்குவரத்து ஊழியருக்கு நீங்கள் சொன்னீங்கன்னு ஏன்னா அவங்க கிடைக்கலன்னு போராட்டம் பண்ணிட்டு இருக்கிறாங்க அவங்க வேறையா இல்லை நீங்கள் சொல்கிறால் வேறையா ஒரு குழப்பமாக இருக்கே இப்படி மக்களை குழப்பத்திலே வச்சுக்கிறீங்க வர அப்புறம் அரசு ஊழியர்களுக்கான ஓய்வூதியம் எழுபது வயதுக்கு மேல் பத்து விழுக்காட்டிலிருந்து எண்பது வயதுக்கு மேல் பத்து விழுக்காடும் உயர்த்தி வழங்கப்படுவாமா எழுபது வயதுக்கு மேலே பத்து விழுக்காடு எண்பது வயதுக்கு மேலே பத்து விழுக்காடு உயர்த்தி வழங்கப்படுவா ஓய்வூதியம் வாங்கிட்டீங்களா சும்மா ஒரு பத்து தான் படித்தேன் இதுலயே எத்தனை பிரச்சனை பாருங்களேன் திருக்குறள் அதாவது ஒன்றிய பிரதமர் தான் ஆ ஓணா திருக்குறள் தூக்கிருவாரு அது மாதிரி இவருமே ஆ ஊணா திருக்குறளுக்கு புலிப்புரை எழுதுறேன் பொருளுரை சொல்லி சொல்லப்பாட்டு இவங்க அப்பா இப்போ இவரே தேசிய நூலாவா ஏப்பா திருக்குறள் உலகப் பொதுமறைப்பா அதை நாங்கள் படிக்கும்போதே படிச்சுட்டோம் உலக பொதுமறை திருக்குறள்னு உலக பொதுமறைன்னா என்ன உலகத்திலேயே இந்த மாதிரி ஒரு புத்தகம் இல்லின்னு அர்த்தம் இல்லையா எல்லா நாட்டுக்காரனும் அவனோட மொழியில் மொழிபெயர்த்தது திருக்குறள் உலக பொது மறை அது அதை போய் தேசிய நூலாக்கோன்னு ஒன்று ஒன்றியத்துக்கிட்ட போய் வலியுறுத்துவேன் பிடிச்சி துட்டுருவேன்னு பேசிட்டு இருக்கிறீங்க இது என்னென்ன விளையாட்டு இது என்ன நகைச்சுவேன்னு தெரியல இப்படியே பண்ணிகிட்டு இருந்தீங்கன்னா இது எங்கே போய் நிற்கும் அப்புறம் எழுத்து தமிழ் எழுத்து வரி வந்து சீர்குலைக்கப்படுதாமல் அதுக்கு சட்டம் கொண்டு வரேன்னு போட்டிருந்தீங்க சட்டம் கொண்டு வந்துட்டீங்களா சட்ட நடைமுறைப்படுத்திட்டீங்களா ஒன்றும் இல்லை இப்போ முதல்ல இருக்கிற சட்டத்தை நீங்கள் அமுல்படுத்துனீங்கனாலே போது அமுல்படுத்துறதுன்னா எப்படின்னா அதை சரிவர கண்காணித்து செயல்படுத்தினாலே போதும் ஒவ்வொரு ஒவ்வொரு தெருவிலையுமே ஒவ்வொரு தொழிற்சாலையிலையுமே ஒவ்வொரு நிறுவனங்களுடைய பலகை தமிழில் இருந்துச்சுன்னா தன்னை போல தமிழ் வந்து பழக்கமாக எல்லாத்துக்கும் இப்போ இந்த தலைமுறை குழந்தை இருக்காங்கள்ல அவங்கக்கிட்ட தமிழில் ஒரு ஒரு நிமிடம் பேச சொல்லுங்களேன் பார்க்காமே இல்லை பார்த்து படிக்க சொல்லுங்களேன் தப்புலாம் படிச்சிருவாங்களான்னு பார்ப்போம் நீங்கள் இதுதான் தமிழோட எல்லாத்தையும் வந்து பாதுகாக்கிறீங்க நீங்கள் தமிழை முழு மூச்சாக பாதுகாக்கறதுல இறங்கிக்கிறீங்க அப்புறம் தமிழர்களுக்கு எழுபத்தைந்து விழுக்காடு வேலை வாய்ப்பு தமிழகத்துலேனு ஒரு அறிவிப்பு கொடுத்துருந்தீங்க தேர்தல் வாக்குறுதி கொடுத்துருந்தீங்க அரசு வேலையில் அரசு வேலையில் தனியார் வேலையில் எல்லாத்துலேயுமே வந்து தமிழனுக்கு எழுபத்தைந்து விழுக்காடு தமிழர்களுக்கு தான் வேலை மற்ற இருபத்தைந்து விழுக்காடு தான் மற்ற மாநிலத்துக்காரங்களுக்கு வேலை அப்படின்னு ஒரு தேர்தல் வாக்குறுதி கொடுத்துருந்தீங்கல்ல என்னாச்சு எழுபத்தைந்து விழுக்காடு தமிழர்களுக்கு வேலை கொடுத்துட்டீங்களா ஆ வந்து தமிழ்நாடு அரசு மருத்துவமனையில் மருந்து கொடுத்துக்கிற இடத்துல உட்காந்துக்கிறான் எப்படி மருந்து கொடுக்குற இடத்துல போய் அவன் உட்காந்துருந்தான்னா நம்ம மக்கள் அந்த மருந்தை வாங்கி எப்படி சாப்பிடுவாங்க அவன் சொல்கிறது இவங்களுக்கு புரியுமா இல்லை இவங்க சொல்கிறது அவனுக்கு புரியுமா மருத்துவத்துறையில் மற்ற மொழிக்காரர்களை உள்ளே விடுறது வந்து எவ்வளவு ஆபத்தான விஷயம் அதை எப்படி கூசாமல் இருக்கிறீங்க ஆனால் தமிழர்களுக்கு தமிழ்நாட்டில் எழுபத்தைந்து விழுக்காடு வேலை அதுக்கப்புறம் இருபத்தைந்து விழுக்காடு தான் சொல்லிக்கிறீங்க சொல்லிருக்கிறீங்க நடக்குதா நடைமுறையில் இருக்கா நடைமுறையில் இருக்கிற மாதிரி எனக்கு தெரியல வெளிமாநிலத்துக்காரங்க எந்த வேலையில் மற்ற எந்த வேலையில் வேணாலும் இருக்கலாம் மருத்துவத்துறையிலையும் கல்வித்துறையிலையும் எப்படி நீங்கள் வெளிமாநிலத்துக்காரங்கள வெளியேற்று மொழிக்காரங்களை விடுவீங்க உள்ள விடுவீங்க இப்போ வங்கிகள்லேயே போனாலுமே நம்ம கிராமங்களில் இருக்கிற வங்கிகள் முதல்கொண்டு கொண்டு நீங்கள் வேணால் போய் பாருங்களேன் முக்கியமான பொறுப்பில் இருக்கிறவங்க ஊர வேற்றுமொழிக்காரர்கள் அவங்கக்கிட்ட போய் நம்ம காசோலை எழுதும்போது தமிழில் நான் எழுதி கொடுத்தேன்னா மேலங்கிலையும் பார்க்குறாங்க ஆனால் அவங்களுக்கு தமிழ் தெரியுது ஆனால் இவன் என்ன தமிழ் எழுதிக்கிறான்னு என்னை மேலங்கிலையும் பார்க்குறாங்க அப்போ வங்கி அது ரொம்ப முக்கியமான பொதுப்பணித்துறை அந்த துறையில் மக்கள் வந்து சுலபமாக சகஜமாக பேசணும் பழகணும் அப்படி இருக்க வேண்டிய இடங்களில் ஒவ்வொரு வெளிமாநிலக்காரங்களும் வெளி வேற்று மொழிக்காரங்களும் உட்கார்ட்டு இருந்தாங்கன்னா எப்படி நம்ம மக்கள் நிம்மதியாக ஒரு நாளை கடந்து போவாங்க ஒரு நாளில் ஒவ்வொரு நிமிடமும் கடந்து போகிறது அவங்களுக்கு பத்து மழை மாதிரி ஆயிப்போச்சில்ல இப்போ ஆனால் நீங்கள் எல்லாமே செஞ்சுட்டேங்கிறீங்க இதில் வேறு நீங்கள் வந்து தொண்ணூத்தொம்போது விழுக்காடு நாங்கள் சொன்ன வாக்குறுதிகளை நிறைவேற்றிட்டேன்னு சொல்லிட்டீங்க எதுவுமே பண்ணலேன்னு தெரிஞ்சு போச்சு பெண்களுக்கு இலவச பேருந்து பயணம் உள்ளூர் பேருந்தில் சொன்னீங்க இலவச பேருந்து பயணம்னு சொன்னீங்க கண்ணியமிக்க பேருந்து பயணம்னு சொன்னீங்களா பெண்கள் அவங்களில் எப்படி நடத்துகிறாங்க நடத்துனர்களாகட்டும் ஓட்டுநர்களாகட்டும் எவ்வளவு சிரமப்பட்டாங்க பெண்கள் எத்தனை காணொலி அவங்க திட்டி திட்டி உங்களை திராவிட மாடலை நல்லா வச்சு செஞ்சாங்க ஏ அதுக்கு பேர் நீங்கள் பேருந்தில் மகளிருக்கு வந்து இலவசம் வேற பெருமை பேசிக்கிறீங்க ஒரு ஒரு விஷயத்தை நீங்கள் இலவசமாக எதுக்காக கொடுக்கணும் சொல்லுங்களேன் பெண்களுக்கு நீங்கள் வேலை வாய்ப்பு கொடுத்தீங்கன்னா அது அவங்களை உயர்த்தும் அவங்க வேலைக்கு போவாங்க தொழில் செய்வாங்க இல்லை சொந்த தொழில் செய்வாங்க அதில் வந்து வருவா வருமானம் வரும் அந்த வருமானத்தை வச்சு அவங்க பயணிச்சுட்டு காசு கொடுத்து வாங்கிட்டு போயிடுவாங்களே அப்போது நீங்கள் வந்து பெண்களையே பெண்களை இல்லை மொத்தமாக தமிழ்நாட்டு மக்களையே அடிமைகளாகவே வச்சுருக்கோணுங்கிற ஒரே முடிவோடு நீங்கள் எல்லாம் வேலை இருக்கிறீங்க இல்லையா ஆண்களுக்கு வந்து டாஸ்மாக் பெண்களுக்கு வந்து இலவச பேருந்து பயணம் இப்போ குடும்பத்தலைகளுக்கு மாதம் ஆயிரம் ரூபாய் சரி இதெல்லாம் நீங்கள் செய்கிறீங்கள சொல்கிறீங்கள பிடிஆர் ஐயா என்ன சொன்னார் இதெல்லாம் கொடுக்கவே முடியாது கொடுத்தா ஏகப்பட்ட சிக்கல் வரும்னு சொன்னாரா இல்லையா சொன்னார்ல்ல சரி மாதம் ஆயிரம் ரூபா நீங்கள் கொடுக்குறீங்க ஒரு கோடி பெண்களுக்கு மித்த பெண்களுக்கெல்லாம் தகுதி இல்லைன்னு நீங்கள் சொல்லிட்டீங்க திராவிட மாடலில் அதை அவங்களும் ஏற்றுக்கிட்டாங்கன்னு வச்சுக்கோங்க தகுதி விற்கிற பெண்களுக்கெல்லாம் ஆயிரம் ரூபா கொடுத்து போட்டீங்க சரி அந்த ஆயிரம் ரூபாய் வாங்கி அந்த பெண்கள் என்ன பண்ணுவாங்க மாதம் ஆயிரம் இப்போது உங்களுக்கு என்ன ஆயிரம் ரூபா பேய் பிடிச்சிருக்கா எதுக்கு எடுத்தாலும் பள்ளிக்கூட கல்லூரி பெண்களுக்கு ஆயிரம் ரூபாங்கிறீங்க இப்போ புதிய புதுசாக மாணவர்களுக்கு ஆயிரம் ரூபாங்கிறீங்க ஆ என்ன ஆயிரம் ரூபாயில் உங்களுக்கு இவ்வளவு பிரச்சனை வந்து நிற்கிது மக்களுக்கு அவங்க வாழ்வாதாரத்தை உயர்த்தணும் முக்கியமாக அவங்க தன்மானத்தோட வாழணும் நெஞ்ச நிமித்தி நேர்கொண்ட பார்வையில் வாழ வாழணும் அவங்க அதுக்குண்டான வேலைகளை பண்ணாமல் இவனை கையேந்த வச்சுட்டே இருக்கிறதுல உங்களுக்கு என்ன அவ்வளவு பெருமை எனக்கு அது புரியவே இல்லை விவசாய குடும்பத்துக்கு விவசாயிக்கு ஒரு துண்டு கரும்பு நீ இலவசமாக கொடுக்குறீங்களே இல்லையா அந்த விவசாயி வந்து வாங்குறானே இல்லையா ஒரு வேட்டி ஒரு சேலை வருடத்துக்கு ஒரு வேட்டி ஒரு சேலை அதை வாங்குறவங்க கூட அவனோட தகுதி இல்லாமல் அவனை பண்ணி வச்சிருக்கிறீங்களே இதெல்லாம் என்ன பெருமை உங்களுக்கு காலம் உங்களை என்ன எந்த மாதிரி பார்க்கும் காலம் உங்களை எந்த மாதிரி வச்சு செய்யும் ஏன்னா காலத்துக்கு எல்லாருமே பதில் சொல்லி ஆகணும் காலம் ரொம்ப முக்கியம் இல்லையா எத்தனையோ பேர் என்னென்னமோ பண்ணிக்கிறாங்க அண்ணன் சொன்ன மாதிரி தான் பிரிட்டிஷ் சாம்ராஜ்யமே வீழ்ந்திருக்குது அதை விட எங்கள் பாட்டை ராஜராஜ சோழன் ராஜேந்திர சோழனோட வம்சாவளியே வீழ்ந்திருக்குது சரியா நீங்களாம் எம்மாத்திரம் இப்போவே பாருங்க ஒவ்வொருத்தரும் தூக்கிட்டு இருக்கிறாங்க நீங்கள் இப்போ என்ன பண்ணுவீங்க பாஜகவோட இணக்கமாக தான் ஆகணும் ஏன்னா அந்த நிர்பந்தத்துக்கு நீங்கள் தள்ளப்படுவீங்க மேலே பாஜக வென்று வந்துருச்சுன்னா நீங்கள் பாஜகவை எதிர்த்து ஒரு ஒரு வார்த்தை கூட நீங்கள் பேச மாட்டீங்க இது சத்தியம் ஏன்னா உங்களோட ஆளுகள் எல்லாருமே சிறை கம்பிக்கு பின்னாடி இருக்காங்க காங்கிரஸ் வந்துருச்சுன்னா வராது வந்துருச்சுன்னா உங்களுக்கு பிரச்சனையே இல்லை எந்த இல்லை உங்களுக்கு நீதிமன்றத்தில் போய் தெளிவாக இவர்கள் நிரபராதிகள்னு விடுதலை வாங்கிட்டு வெளியே வந்துட்டே இருப்பீங்க காலம் எல்லாத்தையும் பார்த்துட்டு இருக்குது நீங்கள் என்னென்ன பண்ணீங்கன்னு இப்போ திராவிடம் தான் எங்களை படிக்க வச்சுது படிக்க வச்சு நீங்கள் சொல்லிட்டே இருந்தீங்கல்ல உங்கள் அப்பா சொல்லிட்டு இருந்தார்ல திராவிடம் தான் எல்லாத்தையும் படிக்க வச்சுது திராவிடம் தான் தமிழனுக்கு வந்து சுயமரியாதை கற்றுக் கொடுத்தது திராவிடம் தான் டவுசுரவோட கற்று கொடுத்தது எல்லாம் சொல்லிட்டு இருந்தாங்கள திராவிடம் எங்களை படிக்க வச்சதுன்னா உங்களை ஏன் படிக்க வைக்கல நீங்கள் திராவிட குடும்பத்தில் தான் இருக்கிறீங்க பார்த்து பேசல பத்தாயிரம் பிழை வைக்கிறீங்க அதே போல் உங்களுடைய மகன் அவரும் ஏன் நீங்கள் சரியாக படிக்க வைக்கல அவரும் உளர் வளரும் வளரிகிட்டு இருக்கிறாரு பார்த்து படிக்கிறதுல உங்களை விட ம மோசமாக படிச்சுட்டு இருக்கிறாரு ஏன் இப்படி பண்ணி வச்சிருக்கீங்க ஏன்னா இது வந்து நீங்களாக நினச்சி பண்ணினதில்ல இது தானாக காலம் உருவாக்கி கொடுத்துருக்குது உங்களுக்கு சரிங்களா எல்லாம் நல்லபடியாக நடக்கணும் எல்லாரும் நல்லா வாழணும் அப்படிங்கிற ஒரு எண்ணம் இருந்தால் அதாவது ஒரு நாட்டை ஆள்வதற்கு உங்களை கொடுத்துருக்காங்க ஒரு நாட்டையே ஒரு இனமே வந்து உங்களை முதலமைச்சராக தேர்ந்தெடுத்து உங்களை உட்கார வச்சுருக்குது எதுக்காக நாங்கள் நிம்மதியாக வாழணுங்கிறதுக்காக உங்களை தேர்ந்தெடுத்து முதலமைச்சராக உட்கார வச்சுருக்காங்க ஆனால் நீங்கள் என்ன பண்ணுறீங்க நீங்களும் இப்போ நிம்மதியாக இல்லை சரியா நீங்கள் நிம்மதியாக இருக்கீங்களா அதை பொதுமேடையிலேயே நீங்கள் போக முடியே ராத்திரி படுத்தா தூக்கம் வரமாட்டேங்குது காலையில் யார் என்னென்ன பிரச்சனையும் கொண்டு வந்து என் காதில் ஓடுவாங்கன்னு எனக்கு தெரியல பயமாக கிடக்குது எல்லாம் கொஞ்சம் பார்த்துருங்க கட்சியோட மூத்த உறுப்பினர்கள்லாம் கொஞ்சம் இருங்க சரியானதை செய்யுங்க நீங்கள் தான் போல அப்போ அப்போது உங்களுக்கு நிம்மதி இல்லை மக்களுக்கு நிம்மதி இல்லை மக்களை நீங்கள் நிம்மதியாக பார்த்துக்கிட்டீங்கன்னா நிம்மதியாக வச்சுருந்தீங்கன்னா உங்களுக்கு நிம்மதி தானாக வந்திருக்குமில்ல பணம் மட்டுமே பெருசல்லங்க பணம் மட்டுமே பெருசில்லை பணத்தை வச்சு எல்லாத்தையும் வாங்க முடியும்னு எப்படி நினச்சிங்க உடல்நலம் சரியில்லைன்னா நீங்கள் போய் பணத்தை வச்சு எல்லா மருத்துவமும் சிறப்பாக பார்த்துடுவீங்களா அரசு மருத்துவமனையில் போய் நீங்கள் மருத்துவம் பார்க்க மாட்டேங்க தனியார் மருத்துவமனைக்கு போய் நீங்கள் தனியார் மருத்துவமனையில் சிறப்பு சிகிச்சை பெறுவீங்க சரியா பணம் வச்சுட்டு வச்சுட்டு நீங்கள் சிறப்பு சிகிச்சை பெற்று குணமாக வீட்டுக்கு வந்துட்டீங்களா ஆயிரத்தி ஐம்பது வருஷம் வாழ போகிறீங்களா ஏன் அதாவது நம்மளை ஒருத்தர் நம்புகிறாங்க அப்படின்னா அவங்களுக்கு முடிஞ்ச வரைக்கும் நம்ம நல்லது செய்யணும் இல்லாட்டி அந்த வேலைக்கு நம்ம போகக்கூடாது அவங்க நம்புகிற இடத்துக்கு நம்ம போகக்கூடாது நீங்கள் நம்பிக்கையை விதைச்சி மக்கள் மனதில் அதாவது நகை வீட்டில் இருக்கிற நகையெல்லாம் கொண்டு போய் கூட்டுறவு சங்கத்தில் வச்சு கடனை வாங்குங்கன்னு சொன்னது யாரு உங்கள் மகன் தானே எல்லா நகைக்கும் கடனை தள்ளுபடி வேண்டிங்களா அதுலேயும் நீங்கள் விளையாண்டீங்கல்ல மக்கள் வந்து ஏமாறுறதுக்கே பிறந்துக்கிறாங்க நம்ம மிகப்பெரிய அறிவாளி ஜோடனையான வார்த்தைகளை பேசி அதாவது அழகழகான வார்த்தைகளை பேசி நம்ம தப்பிச்சிக்கலாம் அப்படின்னு நீங்கள் நினச்சிட்டு அரசியல் செஞ்சிட்ருக்கிறீங்க இந்த அரசியல் மக்களுக்கு தேவையான அரசியல் அல்ல மக்களுக்கு தேவையான அரசியல் சுத்தமான குடிநீர் தரமான கல்வி தரமான மருத்துவம் இதெல்லாம் தான் மக்களுக்கு தேவை கல்வி தரமான கல்வி கொடுத்துட்டீங்கன்னா அவன் தரமான மாணவனாக வெளியே வருவான் வெளியே வந்து அருமையான வேலையை செய்வான் சொந்த தொழில் செய்வான் இன்னொரு நிறுவனங்களுக்கு வேலைக்கு போனாலும் அதீத அறிவோடு அவன் இருக்கிறான் தமிழர்கள் எல்லாருமே அப்படிதான் இருக்கிறோம் ஆனால் நீங்கள் என்ன சொல்லுவீங்க அந்த மாநிலத்தை பாருங்கள் இந்த மாநிலத்தை பாருங்கள் அந்த மாநிலத்தை விட நாங்கள் பெருசாக பண்ணிக்கிறோம் அப்படிம்பீங்க எப்போவுமே எப்பவுமே தமிழன் எங்கேயுமே தாழ்ந்து போனதே கிடையாது எல்லா நேரங்களிலும் எல்லா இடங்கள்லையும் தமிழன் உயர்ந்துதான் இருந்திருக்கிறான் சரியா உடனே ஒப்பீட்டுக்கு அங்கே போகாதீங்க தமிழர்கள் இன்னும் பல நூறு அடி மேலே முன்னேற வேண்டிய முன்னேற்றத்தை உங்களோட ஐம்பது அறுபது வருட ஆட்சி காலத்தில் தடுத்து வச்சுருக்கீங்க பிச்சைக்காரனாக்கி வச்சுருக்கீங்க சங்க இலக்கியங்களில் பாடியிருக்காங்க வீட்டில் சோறு வடித்த தண்ணி வீதியில் ஆறா ஓடுன்னு எதுக்காக வர்றவங்க போறவங்க வீதியில் போறவங்க பசியோடு போனாங்க போயிடக்கூடாதுங்கிறதுக்காக வரவங்களெல்லாம் கூப்பிட்டு உணவு அடித்து உணவு கொடுத்த இனம் தமிழ் இனம் ஆனால் அந்த தமிழ் இனத்தை ஒரு கரும்புக்கும் ஒரு மூல வேட்டிக்கும் பிச்சை எடுக்க வச்சிட்டீங்களே நீங்கள்லாம் நல்லா வருவீங்க இப்படியே பண்ணிட்டுருங்க நம்ம திராவிடியா பையன் வேற காணோம் நாளைக்கு வந்துடுவான் நன்றி வணக்கம் நான் அவ்வளவு நான் அவ்வளவு நல்லவன் நானும் வெட்டுனேன் அன்புனா அன்பு வம்புனா வம்பு நீனு வாங்கன்னா நானும் வாங்கமே நீ வாடான்னா நான் வேற மாதிரி சொல்லுவேன்